Om Shiv Shiv Shiv.
உனக்கு திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகப் போகின்றது. நீ எதிர்பார்க்காத நேரத்தில் வாழ்க்கை உனக்கு ஒரு பெரிய பரிசை கொடுக்க தயாராக இருக்கின்றது. நாம் எப்போதும் நம்முடைய முயற்சியையே மட்டும் பார்க்கின்றோம். எத்தனை நாட்களாக உழைக்கின்றேன், ஏன் இன்னும் பலன் வரவில்லை என்று கேள்வி கேட்கின்றோம். ஆனால் வாழ்க்கையின் ரகசியம் என்ன தெரியுமா? நம் முயற்சியோடு சேர்ந்து இயற்கையும் பிரபஞ்சமும் அந்த நேரத்தை சரியாக தேர்வு செய்கிறது. சின்ன தீப்பொறி கூட சரியான சூழலில் கிடைத்தால் பெரும் அக்கினியாக மாறும். அதே போல உன் கனவுகள், உன் உழைப்பு, உன் பொறுமை இவை எல்லாம் சேர்ந்து உனக்கு பெரிய அதிர்ஷ்டத்தை அளிக்கப் போகின்றது. நம்பிக்கைதான் உன் ஆயுதம், முயற்சிதான் உன் வலிமை. அவை இரண்டும் சேர்ந்தால் உனக்கு எதிரியாக எதுவும் நிற்க முடியாது. உனக்கு வரவிருப்பது சாதாரண அதிர்ஷ்டமில்லை, உன் கனவுகளை நனவாக்கும் பெரிய வாய்ப்பு. அதனால் உன் மனதை உறுதியாக வை. சிறிய சந்தேகங்களும் உன்னை தள்ளிச் செல்ல விடாதே. உனக்குரிய அதிர்ஷ்டம் உன் கதவை தட்டுகிறது. அதை வரவேற்க தயாராக இரு. நினைவில் வை, உனக்கு திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகப் போகிறது. அது உன் வாழ்க்கையை பிரகாசமாக்கப் போகிறது.
Om Jai Shiv Omkara.